கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி இருபத்தி ஒன்று இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம தீபா போய் கேட்குறாங்க அபிராமி கிட்ட, அத்தை கையில் ரொம்ப அடிபட்டிருக்கு, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து காரில் போய் ஏறுறாங்க. நம்ம தீபாவும் போய் காரில் ஏறுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததோட நம்ம அருணாச்சலமும் அருணும் காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா நோட் பண்ணுறாங்க, என்ன இது அத்தை இவ்வளோ கோவமாக வராங்களே, கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ நம்ம அருணாச்சலம் கேட்குறாரு, என்ன ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து அருணாச்சலம் அபிராமியோட கையில் இருக்கிற அந்த காயத்தை பார்த்துட்டு ஐயோ என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இது மாதிரி அத்தை வந்து தடுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு செமையாக ஷாக் ஆகுறாங்க நம்ம அருணாச்சலம். அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இதெல்லாம் பெரிய அடி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அபிராமி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம தீபா நேராக அவங்க ரூமுக்கு போயிட்டு நேராக கார்த்திகிட்ட, கார்த்திக் சார் இது மாதிரி நானும் அத்தையும் கோவிலுக்கு போயிருந்தோம், இது மாதிரி அத்தையை வந்து என்னுடைய ரசிகர்கள் ஃபோட்டோ எடுக்க வரேன் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு வந்து அத்தையை தள்ளி விட்டுட்டாங்க, அத்தைக்கு காலில் செமையாக அடிபட்டுருச்சு அப்படின்னு. இதை கேட்ட கார்த்திக் கேட்குறாரு, ரொம்ப சிவியரான அடியா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார் கையில் ரத்தம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டேன், ஆனால் அத்தை வரலை அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, சரி தீபா நான் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, இது தெரியாமல் தானே நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி அவங்க ரூமுக்கு போயிட்டு கார்த்தியோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கார்த்தி நீ என்னை விட்டு பிரியக்கூடாது அப்படின்னு. அந்த நேரம் ஃபோட்டோவை கீழே வைக்கும் பொழுது ஃபோட்டோ கீழே விழுந்து உடஞ்சிருது. அதை பார்த்துட்டு அபிராமி இன்னுமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு யார் வராங்கன்னா அருணாச்சலம் வராரு. அருணாச்சலம் கேட்குறாரு, ஏ என்னாச்சு ஃபோட்டோ உடஞ்சிருக்கு அப்படின்னு கேட்க, அபிராமி கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு இன்னுமே ஃபீல் பண்ணுறாரு அருணாச்சலம். என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இது மாதிரி ஜாதகத்தில் கார்த்திகை சனி பயிற்சி நடக்குதாம், என்னை விட்டு பிரிஞ்சிருவான்னு ஜாதகத்தில் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நடக்கிற விஷயத்தையெல்லாம் பார்க்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, அருணாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாரு உன் பிள்ளை என்றைக்குமே உனக்கு தான் துணையாக இருப்பான், நீ ஏன் அதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணுற அப்படின்னு. அந்த நேரம் கார்த்தி அந்த பக்கமாக வந்தவர் அருணா தீபா அபிராமி சொல்கிறத காதில் வாங்குறாரு. அபிராமி சொல்கிறாங்க, என் பிள்ளை என்னை விட்டு பிரிஞ்சா நான் செத்துருவேன் அப்படின்னு. அதே நேரம் கார்த்தி ரூமுக்கு வந்துட்டு, என்னம்மா கீழே ஃபோட்டோ விழுந்து உடஞ்சிட்டுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, இங்கே பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எப்போவுமே துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு மருந்து போட்டு விடுறாங்க. போட்டு விட்டுட்டு சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்க, அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இல்லைப்பா எனக்கு பசிக்கலை அப்படின்னு. அப்போ கார்த்தி நேராக கிச்சனுக்கு போயிட்டு சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து அபிராமிக்கு ஊட்டி விடுறாங்க. அப்போ அபிராமி கண் கலங்கி சாப்பிட்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த ரியாவையும் அந்த ஆனந்தையும் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ரியா சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எப்போ பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, இதனால் பிரச்சனையானா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் எந்தவித பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஆனந்தும் சரி அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் மீனாட்சி கால் பண்ணுறாங்க, அதுவும் வீடியோ கால் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ரியா சொல்கிறாங்க, பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுங்க அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி அந்த ஆனந்த் போட்டிருந்த சட்டையை நோட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த சட்டைக்காக தான் ரியாவும் மீனாட்சியும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதோட எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனந்த் மீனாட்சி கிட்ட மாட்டுவாரா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.